ஃப்ரெண்ட்ஸ், ராக்கி பாவுக்கு மீன் வேகுது. ராக்கி பாவுக்கு, கோபாலுக்கு, ஸ்லீஸ்மாவுக்கு மூணு பேருக்கும் மீன் வெந்துட்டுருக்கு. தெரியுதுங்களா? ரொம்ப தீ அதிகமாக இருக்கும், அனலில் தெரில உங்களுக்கு, அதனால தான் சரி சிம்மில் வச்சேன். ஓகேவா? வெந்துருச்சு. ஆறுனதும் சாப்பாட்டில் கலந்து மூணு பேருக்கு வச்சிருவோம். ஓகேங்களா? ஆறட்டும். கோபாலு வரேன் இருறா, வரேன் இருறா. மீன் வேகும் போது சாருக்கு நல்லா வாசனை வந்துச்சு போல ஃப்ரெண்ட்ஸ். கோபாலுக்கு தூங்கினோம் இருந்து ஒரே சத்தம், ஆர்ப்பாட்டம். ம் என்னை செத்த நேரம் உட்கார விடல. ஏ சாமி ராக்கிப்பா, அவனால் இப்போ மேலே ஏ மேலே ஏற முடியல. இப்போ ஸ்லீஸ்மா மாதிரி அழகாக கீழே இந்த தரையிலேருந்து அப்படியே ஜ ஜம்ப் பண்ணிடுவா கிச்சனு கவுண்டர் டாப் மேலே. ஆனால் வந்து கோபாலால் இன்னும் ஏற முடியல. வளர்ந்துட்டா அவனை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம் போல இருக்குது. உள்ளே பூந்து அந்த அடியில் கிச்சன் அடியில் வந்து நான் இது வச்சுருக்கிறேன், டேபிள் ஒன்று வச்சுருக்கேன், அது மேலே ஏறி தலையை நீட்டி பார்த்துட்டு இருக்காரு. பொடி முள் நிறைய இருக்குது. இவங்க மென்று சவைச்சிருவாங்க, கோபாலும் ஸ்லீஸ்மாவும். ராக்கி பாவுக்கு முள் மாட்டிக்கும். அந்த இது பாரு, இந்த வயிறு சைடில் நிறைய முள்ளுக்கு பாருங்க. குழந்தைக்கு முள் சுத்தமாக எடுத்துட்டு சாதம் பிசைஞ்சு ரெண்டு பேருக்கும் வச்சு விட்ருவோம். இந்த லைட் ஏன் அப்படி அணைஞ்சு அணைஞ்சு எரியுதுன்னு தெரிலங்க. லைன் ஏதோ டிஸ்கனெக்ட் பண்ணுது, இபி லைன் விட்டு விட்டு வருது கரண்ட்டு. பிளிங்காகி பிளிங்காக எரியிற மாதிரியே இருக்குது, எரிஞ்சிட்டே இருக்குது. ஆனால் அதுலேயே வந்து பிளிங்காக பிளிங்காக எரியிற மாதிரி தெரியுது. இங்கே முள் இருக்குது, அது ஓகே. ஓகே, முள்ளெல்லாம் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் ஓகே, என்னடா அமைதியா இரு, சாதம் போடுறேன் அம்மா, அமைதியா இருடா, அமைதியா இருடான்னு சொன்னேன் நான். ஓயாம சத்தம் போடக்கூடாது. அண்ணா பாரு எவ்வளோ அமைதியா கம்மர் ராக்கி அண்ணா. மூணு பேருக்கு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சிடலாம், தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம். ஓகேங்களா? போதும்னு நினைக்கிறேன். ம் சரிப்பா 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 சரிடா கோபாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரண்டி இதில் வச்சுக்கலாம். ஆ சரி சரி. ஓகேங்களா? ஆறட்டும், ஆறின பிறகு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிடா சரிடா, அமைதியாக இருடா, வரேன்டா, ஓயாமல் கத்தாதடா கோபாலு பையா. பாருங்க, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்டாண்டை வச்சு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி டைமெல்லாம் வந்து பாப்பாங்க ஸ்கூல் போயிடுறாங்க, ஸ்கூல் வேலைக்கும் போயிடுறாங்க, அவரும் வேலைக்கு போயிடுறாரா. இந்த மாதிரி டைமில் ஸ்டாண்டு நல்லா உதவியாக இருக்குது நமக்கு. ஓகே, ம் முதல்ல பவுலில் வந்து கோபாலுக்கும் ஸ்லீஸ்மாக்கும் வச்சுட்டு மீதி ஃபுல்லாக நம்ம ராக்கி கொடுத்துடலாம். பவுல் கொண்டு வர இருங்க. காலையில் சாப்பிட்ட பவுல் கோபால் இது கோபால் சாதம். ஓகேங்களா? இது ஸ்லீஸ் மாவு, ஸ்லீஸ் மாவு ரெண்டு. ஓகே, அவங்க ரெண்டு பேருக்கு. இது நம்ம ராக்கி குட்டாவுக்கு. ம் ஃப்ரெண்ட்ஸ், ராக்கி பாக்கு பூ வச்சிடலாம். கோபாலுக்கு வச்சாச்சு. இதில் கொஞ்சம் ஸ்லீஸ் மாவு கொஞ்சம் வச்சிடலாம். இன்னைக்கு ஃபுல் டே விருந்து தாங்க என் குழந்தைங்களுக்கு. நைட்டுக்கு மட்டன் பூவா ராகி குட்டிக்கு, மதியானத்துக்கு மீன் பூவா. ஓகே, கொஞ்சம் லிக்யூடாக இருந்தால் தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த குண்டா வலசி அப்படியே அதிலே ஊற்றி விட்டேன். ஓகே, ஆறிடுச்சு. குட்டாக்கு வச்சிடலாம். சிலீசா எங்கே போனான்னு தெரியல. குட்டா இந்தா வாங்க, தம்பிக்கு வச்சுட்டு பாரு பூவா. அம்மா வா, வெளியே வந்துருவா, வா வெளியே போகலாம். ஓடி ஓடி எழுந்துச்சு வா.
ம் இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு. வா பாரு பாரு வர்றா. வச்ச செகண்டில் காலி பண்ணிட்டான்டா கோவால சாப்பாட்டை. நீ சாப்பிடு சாமி, கோபால வாயில வச்சுக்குவான், நீ சாப்பிடு. கோபால எடுத்துக்குவான் தம்பி பூவாவை. சாப்பிடு சாமி. இந்த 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 வா, இந்த மீன் பூவா பாரு, சாப்பிடு தம்பிக்கு. என்ன வேடிக்கை பார்க்குற, சாப்பிடு. ரொம்ப நாள் கழிச்சு அவனே சாப்பிட்றாங்க. இந்த நான்வெஜ்னா மட்டும் அவனே விரும்பி சாப்பிடுவான். மற்றது தயிர் சாதம்லாம் நான் தான் ஊட்டி விடணும். இப்போல்லாம் கிரேவி வாங்கினா கூட, இந்த பெடிகிரி கிரேவி வாங்கினா கூட என்ன தான் ஊட்ட சொல்கிறான். அது கை வச்சாவே என்ன தான் கை ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவுனா கூட ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துட்டே இருக்குது, பிடிக்க மாட்டேங்குது. பாருங்க, நம்மளை தொந்தரவு பண்ணாமல் சாப்பிட்றாரு பாருங்க குட்டா குட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிலிஸ்மா எங்கன்னு தெரில, அவளை போய் தேடி அவளை அவளோட பங்கு சாதத்தையும் வச்சு விட்றலாம். இவன் சாப்பிட்டோம். Okay bye.